மொத்தமாக தச்சு வெட்டி விட்றா எல்லாத்தையும். ஏய், இதுவே குடிக்க முடியாதுடா.
இல்லை இல்லை, வெட்டி விடு.
இதை வெட்டி வீட்டுக்கு கொண்டு வரணுமா?
இவனுக்கே ஒரு வேளை பத்தாதான்.
நான் வெட்டிக்கிறேன்.
ஒரு
மிச்சம் தான் தூக்கிட்டு போவான் வீட்டுக்கு. இல்லை என்ன இருக்கு, நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவேன், கூலிங்காக சாப்பிடுவேன்.
பைக்கை அப்போலாம் பைக்கு அப்போலாம் பைக்கை போய் எடுத்துகிட்டு வா,
நான் வீட்டில் போய் வச்சு வச்சு குடிப்பேன்.
எதுக்கு?
கொண்டு வரது வீட்டுக்கு.
ஏன்
இதில் கொண்டு போனால் அப்படி அப்படிங்கிறாங்க.
பைக் எடுத்துகிட்டு போய் இல்லாட்டி தள்ளு வண்டி எடுத்தா வந்து டாட்டா ஏசி பண்ணுவோமா?
ஏன்
வீடியோ தான். உன் காலேஜ் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஏடா
எதுக்கு எங்கள் அம்மா மரம் ஏறுறேன்னு என்னை இறக்க மாத்திலே அடிக்க.
உங்கள் அம்மாவை பார்க்கும்போது நீ சப்ஸ்கிரைப் பண்ண சொன்ன ஆள் ஃபுல்லாக பார்க்க முடியல. ஏடா இதெல்லாம் பழம் மாதிரி தெரியுது. அருவா அந்த தட்டில் தொங்குது வர்றா.
டேய் அங்கிட்டு இருக்கு போடுறா நினைக்கிறேன், அவ்வளோதான்.
என்ன?
வேற என்ன வேற என்ன நினைக்கிறீங்க?
ஆ சரி, இந்த குலை தான் நல்லா கொலடா. டேய் டேய், நீ அங்கே தூக்கி போகிற, இங்கே எரியறேன்னு நினச்சிட்டேன்டா.
வேகமாக ருசிக்கிறோம். சமைக்க
சமைக்கிறேன், ருசிக்கிறேன்னு மாற்றி சொல்லிட்டேன்.
அட
ஊர்லாம் நிறைய விழுந்துச்சு.
உள்ளே விழுந்த எதையுமே எடுக்காம வந்துட்டு இருக்கியாடா. பாரு, எடுத்துக்கிட்டு இருக்கான் பாரு. தண்ணி தெறிக்குதுடா. இது கடுக்காம இருக்கா? அப்போ லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். நல்லா குலையாம எடுத்துக்கலாம். அதான் எடு, அதான் எடு. அது அந்த கீழே கிடக்குல அது. இது கடைசியில்
4 பேருக்கு சரியான மூடு.
4 பேருக்கு தரலாம். குடிக்கவே முடியுதான்னு தெரியல. சிவா எப்படின்னா குடிச்சிட்டு போயிடுவ. ஏன்டா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சும் குடிச்சிருவேன்ட்ட நீனு.
அவ்வளோ வெறி.
மாப்பிள்ளை காலை வெறிக்கிற மாதிரி.
அங்கே மதுரையில் எவ்வளோ ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டேன். இப்போ வாங்கி படிச்சுட்டு இருந்தேன்ல, 20 ரூபாய்க்கு வெறும் 4 சோளம் தான் கொடுத்தாங்க. இந்த இருக்குல்ல, ஒரு ரூமு 20 ரூபாங்க.
சரியான கடுப்பு. நம்ம ஊர் திங்க முடியாமல் போட்டு போயிருக்கேன். அங்கே போயிட்டு 20 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டா தான் வேறு லெவலு.
வீடு சரியான இதாகி.
பழமும் நினச்சேன், பரவாயில்ல, நல்ல முங்கு எல்லாமே. ஒரு கொலை ரெண்டு கொலை தான் கொஞ்சம் பழம்.
என்ன உடச்சி ஊற்றுது.
அருவா சின்ன அருவாவில் கொண்டாந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். வெயிட் ஓவராக இருக்கு அருவா. நம்ம வச்சாலே சரக்குன்னு கீழாக்க இருக்கு. இது வேறு வச்சாலே விட்டு.
இந்த இடம் யாருக்குமே தெரியாதோ.
போதும் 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 சிவா, விடு. அடுத்த வட்டம் போது எடுத்துக்கலாம்.
ஏன் ஒரே போடா போட்டீங்க?
என்ன?
நல்லா இருக்கா?
கொஞ்சம் பழமாக அது கடுக்காக இருக்கு.
பக்கத்தில் காட்டுங்க. பக்கத்தில்
இந்த பிறகு
தரமாக இருக்கு.
இந்த முங்கு தான் நல்ல முங்கு.
ஏங்கா இது?
ம்
என்னண்ணே பொசுக்குன்னு போச்சு.
அப்புறம் அப்படிதான் இருக்கு. தமிழ் வர்ற அந்த அறுக்கிற எவ்வளோ இருக்குன்னு வர்றா, சீக்கிரம் குடிச்சு விடு.
ஐயோ
ஐயோன்றா
குடிக்க முடியல.
யாரும்
என்னடா ஓவர் தண்ணியா?
தெரியுதா?
தெரிக்குது தெரிக்குது.
இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா
இதை வந்து தமிழை விட்டுட்டு போய் குடிச்சவங்களுக்கான இந்த வீடியோ.
தண்ணியா இருக்கு, அதுலேயே வயிறு ஃபுல்லாக இருக்கு.
ராமசாமி அண்ணனுக்காண்டி. அதான்.
நான் போதும் போதுன்ட்டு இப்போ
கொஞ்சம் கேப் தான் குடிக்க முடியும். உடனே குடிச்சோம்னா அதாயிரும்.
போச்சா, கையில் பிஞ்சு வச்சுடா.
கை
முங்கு நல்லா இருக்குது வா. முங்கெல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஆ
எங்களால குடிக்க முடியல.
அது நீ யாரும் வெட்ட போறாத.
அடுக்க அடுக்க
நல்லா இருக்கு.
ஜி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
ஜி சூப்பராக சொல்லுவா.
ஆ ஓகே.
இன்னும் எக்ஸ்பிரஷன் வரட்டும்.
ம்
ஜி
சூப்பராக இருக்கு.
உங்களெல்லாம் வச்சு வீடியோ எடுத்தா
ஒரு
கடைசிக்கு பத்தலை பத்தலை போதாது போதான்ட்டு என்ன சிவா கடைசியிலே ராவிக்கிட்டு இருக்கியடா.
இப்போ நானா யூடியூப் வருவானா இப்போ?
இவர் யூடியூபர் தான். சேனல் பேர் என்னடா?
இல்லை வேணாம்.
நான் சேனல் பேரை நான் மறந்துட்டேன்டா, சொல்கிறா.
சிவாவா?
இல்லை, சிவா விளாக்ஸா? என்ன விளாக்ஸ்ரா?
சிவிஏ.
ம், சிவிஏ விளாக்ஸாம்ப்பா. கடைசியில் எவ்வளோ குடித்தாலும் இந்த கடுக்காயை போட்டு குடிக்க திங்கிற அளவுக்கு எவ்வளோ குடிச்சாலும் பத்த மாட்டேங்குது. ஏன்டா?
என்னங்க திடீர்னு ரெயின்போ எஃப்எம் மாதிரி பேசுனீங்க, திடீர்னு நல்லா பேசுனீங்க.
திடீர் திடீர்னு பேசுவோம்.